Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
100 அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்து 3 நாட்களாக தவித்து வந்த நாய்க்குட்டியை தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி இறங்கி பத்திரமாக மீட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மொட்டனூத்து கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயராமன். 3 நாட்களுக்கு முன்பு இவர் வளர்த்து வந்த நாய்க்குட்டி ஒன்று தொலைந்து போனது. பல இடங்களில் ஜெயராமன் தேடியும் கிடைக்காத நிலையில் அருகே உள்ள 100 அடி ஆழம் கொண்ட கிணற்றில் தவறி விழுந்த நாய்க்குட்டி உயிருக்கு போராடி கொண்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து ஆண்டிப்பட்டி தீயணைப்பு துறையினருக்கு ஜெயராமன் தகவல் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு சென்ற ஆண்டிப்பட்டி தீயணைப்பு துறை இணை அலுவலர் முத்துக்குமரன் தலைமையிலான தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி கிணற்றுக்குள்ளே இறங்கி சுமார் 1 மணி நேரம் போராடி நாய்க்குட்டியை பத்திரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட நாய்க்குட்டிக்கு பிஸ்கட் வழங்கி உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். 3 நாட்களாக 100 அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்து உயிருக்கு போராடி வந்த நாய்க்குட்டியை கயிறு கட்டி உள்ளே இறங்கி பத்திரமாக மீட்டு வந்த ஆண்டிப்பட்டி தீயணைப்பு துறையினருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.